Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தேவி அம்மாவை கூட்டிகிட்டு மாரி மாட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே நீங்கள் தான் எனக்கு ஏதாவது ஒரு வழி வந்து காட்டணும், நான் உங்களை நம்பி தான் இருக்கேன், இவங்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னோட தேவி அம்மா தான் எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு, ஏற்காட்டில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் திருப்பியும் வந்து எனக்கு கை கிடச்ச பொக்கிஷத்துலேயும் வந்து விளையாண்டா நான் என்ன பண்ணுவேன், தயவு செஞ்சு நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழி காட்டணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே சித்தர் வந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சு மாரி, ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்க, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எல்லாம் தெரியணுன்னே அப்படியே வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம மாரி உடனே சித்தர் வந்து அந்த தேவி அம்மா கையை பிடிச்சி பார்க்குறாங்க. என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து அப்படியே வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. கடவுளே இப்படியா நடக்கணும், எனக்கு தெரிஞ்சு எது பிரச்சனை பண்ணிச்சோ அதுவே நெளிஞ்சிக்கிட்டு வந்து எடுத்தாதான் மாறி உண்டு, இல்லாட்டி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, நீங்கள் தான் ஏதாவது ஒரு விடை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்க ஒரு காரணமாக தான் இருப்பேன், ஆனால் தீர்த்து வைக்கிற முழு அதிகாரமும் எனக்கு கிடையாது. நீ என்ன பண்ணுறன்னா புத்துக்கு பக்கத்தில் வந்து தேவி அம்மாவை கொண்டு போய் வந்து வை, நீ ஏன் வந்து நியாயத்தை கேளு, நிச்சயம் வந்து வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து புத்து பக்கத்தில் வந்து தேவி அம்மாவை கொண்டு போய் வைக்கிறாங்க. நியாயமாக இருக்கா உங்களுக்கே, நான் அப்படி என்ன தான் பிரச்சனை பண்ணேன், நீங்கள் தான் தயவு செஞ்சு இங்கே வரணும், வாங்க வாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணி பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாட்டு பாடி முடித்தோன்னே பெல்லை வந்து டிங் டாங்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. உடனே அந்த சத்தத்தினால வந்து மாரியோட கண்ணீர்னாலையும் அம்மன் வந்து வந்துட்டாங்க. நான் வந்துட்டேன் மாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா தயவு செஞ்சு நீங்கள் தான் காப்பாற்றணும், எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, ஒரு பிரச்சனை வந்தால் இன்னொரு பிரச்சனை பின்னாடியே வந்துடுது, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கெஞ்சுறாங்க. ஆமாம் எதுவுமே இருக்காதுமா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறப்ப சங்கரபாண்டி சீக்கிரம் வந்து போடா, ஆமாம் எவ்வளோ மிதித்தாலும் வந்து மெல்லமாக தான் போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சங்கரபாண்டி வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா, ஆஸ்னி, பார்வதி மூணு பேரும் வந்து காரில் வந்துகிட்டு இருக்காங்க. சூர்யா தான் கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் தே கோயிலுக்கு தான் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளு மாரி அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் உனக்கு மூணு மந்திரம் வந்து தரப்போகிறேன், இந்த மூணு மந்திரத்தை வந்து கேளுன்னொன்னே அப்படியே மூணு மந்திரத்தை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒவ்வொரு மந்திரத்தை பயன்படுத்து, ஒரு மந்திரத்தை ஒரு வாட்டி தான் பயன்படுத்த முடியும், நீ என்ன வேணாலும் சாதிச்சுக்கலாம், உனக்கு பிரச்சனை வந்தாலும் சரி பிரச்சனை வரலனாலும் சரி, உனக்கு எது தேவைங்கிறப்பையோ இந்த மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு அதை நினை, கண்டிப்பாக உனக்கு நீ என்ன நினைக்கிறியோ அதே மாதிரி தான் ஆகுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. சரிம்மான்னு சொன்னோன்னே மறைஞ்சு போயிடுறாங்க. தவம் பண்ணுற மாதிரி ரொம்ப தூரத்தில் வந்து உட்காந்து அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே வந்து தேவி அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்திரிக்கணும் எந்திரிக்கணுங்கிற மாதிரி மேலே வச்ச நம்பிக்கையினால அந்த மந்திரத்தை சொல்லி அப்படியே வேண்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யா, ஆஸ்னி, ஸ்ரீஜா, பார்வதி எல்லாரும் வந்துடுறாங்க. சங்கரபாண்டியனும் தாராவும் பின்னாடியே வந்துடுறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் ஆக போகுது, அதான் அவங்களே வந்து எதுவும் செய்ய முடியாதுன்ட்டாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சூர்யாலேருந்து எல்லாரும் வந்து மாரியோட தவத்துக்கு பலன் இருக்கா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது மாரி மட்டும் தொலைவாக ரொம்ப தூரமாக வந்து இருக்காங்க. இதை வந்து தாராவும் சங்கரபாண்டியனும் பார்க்குறாங்க. என்னது சிஸ்டர் இவன் மாட்டுக்கு இங்கே இருக்கா, அம்மா எங்கேயோ இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது தெரியலடா, சுற்றி வேடிக்கை பார்ப்போம், எப்படி இருந்தாலும் வந்து நம்ம நினச்ச காரியம்தான் வந்து நிறைவேறுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தேவி அம்மா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை பார்த்தோன்னே சூர்யாவுக்கு மாரிக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தாங்களே. அழுவுற சத்தம் கேட்டோன்னே வேக வேகமாக ஓடி அப்படியே வந்து தூக்கிக்கிறாங்க. நம்ம மாரி வந்து வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும் சித்தருக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. உங்களோட அருள் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இது நடக்க வாய்ப்பே இல்லை சிஸ்டர், எப்படி சிஸ்டர் இதெல்லாம் வந்து நடந்துச்சு, என்னால் நம்பவே முடியலையே. ஏன்னா மல்லிகா வந்து என்ன சொன்னா நம்மள்கிட்ட, அவள் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டேன்னு தானே சொன்னா, இப்போ பார்த்தா இது மாதிரிலாம் நடக்குது, தெரியல, நம்ம என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வந்து நம்ம மாரிக்கு வந்து இருக்குது. அதனால தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ நம்ம இங்கே இருக்கோங்கிற மாதிரி சித்தர்லேருந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாரி உன்னோட வேண்டுதல் வந்து வீண் போகலமா, நீ ஜெயிச்சிட்ட மாதிரி நீ ஜெயிச்சிட்டேங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டு பேசும்போது ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் அதே மாதிரி தான், எவ்வளோ சோதனை வந்து உனக்கு கடவுள் கொடுத்தாலும் அதை சரி செய்கிறதும் அவரோட வேலையாக இருக்குது, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது ஆமாம் சூர்யா எனக்கு தான் இதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இல்லாட்டி என் மேலே தானே பழி விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது செமையாக வந்து தேவி அம்மா கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி வந்து முறைக்கிறாங்க தாராவை. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. பாப்பாவுக்கும் நம்ம மாரிக்கு சூர்யாவுக்கு எல்லாருக்கும் வந்து திருஷ்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஆர்த்தியெல்லாம் சுற்றி நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க போட்டால். அதுக்கப்புறமேட்டு கீழே வந்து கொட்டிடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோன்னே தெரியலையே, எதனால நம்ம தோற்று போனோம், அவள் பல மடங்கு சக்தி உள்ளவ, அதனால தான் மாரிக்கு சக்தியை வந்து எடுத்துட்டா, இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சேங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஹஸ்பண்டு சார் இந்த விஷயத்தை வந்து நான் வந்து மன்னிச்சு விட்டுறேன், ஆனால் உங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இதே மாதிரி அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டு இருந்துச்சு, இந்த மாரியோட சுயரூபத்தை நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க, அப்போ ஹஸ்பண்டு சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், பார்த்துக்கங்க, நீங்கள் வேணால் சில பேரை வந்து நம்பலாம், நான் எக்காரணம் கொண்டும் யாரையும் நம்ப மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே அது எப்படி வந்துச்சுங்கிற மாதிரி ஆஸ்னி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் வரத்துக்கெலாம் வாய்ப்பே இல்லை, அப்போனா இங்கே வேறு ஏதோ சதி தான் நடந்திருக்குன்னு ஆஸ்னி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க்கா, அந்த சதி யார் மூலியமாக நடந்துச்சுன்னு கூட எனக்கு நல்லா தெரியும்னோட மாறி விட மாத்தியா, இது யதார்த்தமாக நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சூர்யாவை சொல்லும்போது நீங்கள் வேணால் வெகுளியாக வந்து எல்லாத்தையும் நம்பலாம் ஹஸ்பண்டு சார், நான் நம்பணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, கண்டிப்பாக இது எல்லாம் ஏதோ ஒரு மாயாஜாலம் மூலியமாக தான் நடந்திருக்கு. இதை கூட யூகிக்க முடியாத அளவுக்கு எனக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமலாம் இல்லை. ஆமாம், சூர்யாவை ஈஸியாக ஏமாற்றிடலாம், மாறி ஏமாத்துறது கொஞ்சம் கஷ்டந்தாங்கிற மாதிரி தாராவும் சங்கரபாண்டியனும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.